நாம் நினைப்பது இந்த உலகில் நடப்பதில்லை. அது கடவுளால் மட்டுமே தீர்மானிக்கப்படுகிறது. கடவுளே உயர்ந்தவர் என்று நினைக்காதவர் இவ்வுலகில் இல்லை. இவற்றை அறிந்த ஆழ்வார்கள் தங்கள் படைப்பின் மூலம் இறைவனை போற்றி பல ஆண்டுகளுக்கு முன்னரே பாசுரங்களின் மூலம் எடுத்துரைத்தனர். ஒவ்வொரு படைப்பும் எதையாவது சொல்லிக்கொண்டே இருக்கிறது. 108 திவ்ய தேசங்களை கொண்ட 4000 திவ்ய பிரபந்தம் மூலம் ஆழ்வார்கள் இறைவனின் முக்கியத்துவத்தை இவ்வுலகில் பரப்பச் செய்துள்ளனர். பூமியில் குறிப்பாக இந்தியாவில் நிறைய கோயில்கள் உள்ளன. ஆனால் ஏன் 108 கோயில்கள் மட்டும் திவ்ய தேசமாக கருதப்படுகின்றது? ஏனென்றால் திவ்ய தேசத்தில் பாதம் பதிக்கக்கூடிய பக்தர்கள் சொர்க்கத்தில் பிரவேசிப்பதாக கருதப்படுகிறது. 108 திவ்ய தேசத்தில் 61ஆக பங்கு வகிக்கும் திருநீர்மலை ரங்கநாதர் ஆலயத்தை காணப்போகிறோம்.